அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to AJ's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பிரியாணி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப்பெல்லாம் நான் சொல்லலை, ஜஸ்ட்டு நான் செஞ்சதை கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸாக எடுத்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதை ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலி இது வந்து என்றைக்குன்னா சண்டே எடுத்தது, பக்ரீத்க்கும் மறுநாள் எடுத்தது. சண்டே இன்றைக்கும் சமைக்கணுமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்தாலும் இன்றைக்கி சண்டே, அதாவது நாங்கள் ரெண்டு பேருமே வீட்டில் இருப்போம் இல்லையா, ஸோ சமைச்சு நல்லா சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டும் ரெண்டுமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னோடய மாமனாரும் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. சரி ஓகே அப்போனாக்கா கடையில் வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. எதுக்குங்க கறிலாம் இருக்குது, அதாவது மொதல் நாள் பக்ரீத்துக்கு அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ அம்மா கறிலாம் கொடுத்தாங்க, அது இருக்குல்ல நம்ம அதை வச்சு பிரியாணி அதை சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ என் ஹஸ்பண்ட் டக்குன்னு அப்போனா மட்டன் பிரியாணி போட்டுருன்ட்டாங்க. ஆனால் மட்டன் பிரியாணி போடுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் டேஸ்ட் அது எப்படி வருதோ அது அடுத்தது, ஆனால் செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அதை எடுத்து வெளியே வச்சுட்டு ஐஸ்லாம் போனதுக்கப்புறம் ஜஸ்ட்டு சும்மா மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு, உப்பு லைட்டாக கொடுத்து நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கர்லேயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஓகேன்னு சொல்லிவிட்டு ஆயில், அப்புறம் ஸ்பைசஸ், ஆனியன், டொமேட்டோ, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மசாலா கொஞ்சம் சேர்த்தேன். அதாவது மசாலா வந்து ஃபுல்லாகவே நான் வந்து பிரியாணி மசாலா சேர்க்கல. இந்த டைம் வந்து கொஞ்சமாக பிரியாணி மசாலா, ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இது மட்டும் போட்டு அப்புறம் அந்த கறி எடுத்து இதோட போட்டு நல்லா அந்த மசாலாலாம் அந்த கறியில் நல்லா ஏறட்டும்னு சொல்லிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி அளந்து ஊற்றி அரிசி போட்டு மூடி வச்சுட்டேன். இந்த சைடு பிரியாணிக்கு வந்து கேரட்டு, பீட்ரூட் பச்சடியை விட தக்காளி பச்சடி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகேன்னு சொல்லிட்டு தக்காளி பச்சடி செஞ்சேன். அதுவுமே நல்லா வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி தான் போட சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அதனால சரி ஓகே நம்ம அந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அது ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. அதுக்கப்புறம் பிரியாணி வந்து 2 விசில்லேயே நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டே கறி நல்லா வெந்துருச்சு, இதில் ஜஸ்ட்டு நம்ம சோத்தில் அந்த வாசனை ஏறணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து 2 விசில்லேயே ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்த்தா யம்மியான மட்டன் பிரியாணி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கே பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன், எப்படிங்க இருந்துச்சு பிரியாணி அப்படின்ட்டு. ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குன்னாங்க. அடடா, இந்த ஒரு வார்த்தை போதுமே, நம்ம எஃபர்ட் போட்டு செஞ்சதுக்கு இந்த ஒரு வார்த்தை போதும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த சுட சுட இருக்கிறதுனால கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் ஆறுனோடனே நாங்கள் பிளேட்டில் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு மேலே இந்த ஃப்ரைட் ஆனியன்லாம் போட்டு அப்படி டெக்கரேட் பண்ணி பிளேட்டில் எடுத்து கறியோடு எடுத்து பிச்சு சாப்பிட்றப்ப அடடாடா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம்மளும் மட்டன் பிரியாணி நல்லா போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பெருமையாகவே இருந்துச்சு.
அதாவது பிரியாணி யாராவது ட்ரை பண்ணீங்க, ஒரு பிகினர்ஸாக இருந்தால் கூட ஃபுல்லாக அந்த பிரியாணி மசாலாவே நீங்கள் ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், மல்லித்தூள் ரொம்ப சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக மல்லித்தூள் ப்ளஸ் பிரியாணி மசாலாவும் கொஞ்சம் சேர்த்துங்க. பிரியாணி மசாலாவே உங்ககிட்ட இல்லைனாலும் கறி மசாலா இருந்தால் அது கூட போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பரான பிரியாணி நீங்களும் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.